ஈஸ்வரி போஸ் முகத்துல கரிய பூசி மலர் வக்கீலாகி காட்டினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த வேலைக்காரி அந்த மலரு என் முகத்துக்கு எதிரில் அந்த தொடப்பக்கட்டையை எடுத்து காட்டுவா. ச்சே, இவளுக்கெல்லாம் கொம்பு முளைக்கும்னு யார் நினைச்சு பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே சித்ரா பயங்கர கோபத்தோட இங்க ரூமுக்கு வர அங்க இருந்த ஈஸ்வரியோ, ஏ சித்ரா என்னடியாச்சு, எதுக்காக இப்படி இவ்வளோ கோபமா வந்துகிட்டு இருக்க, அதுவும் பத்திரகாளி மாதிரி தெரியுற. ஆமாமா, இதுக்கும் இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. அந்த வேலைக்காரி இருக்காளே மலரு, அவதாமா, அவதான் என் கோபத்துக்கு காரணம். ஏய் என்னடி சொல்ற? ஆமாமா, கல்யாணமாக போகுதே, நாள் குறிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த மலரை வெறுப்பேத்தலான்னு சொல்லிட்டு நானும் போனேன். அவ பெருக்கிட்டு இருந்தாமா, நான் போய் அவகிட்ட சொன்னேன். அதுக்கு அவ என்ன தெரியுமா சொன்னா, யாருக்கு என்ன ஆனா எனக்கு என்ன வந்தது, எதுக்காக அந்த போஸை பத்தி என்கிட்ட வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு ஏன் முன்னாடியே என்னை எதிர்த்து பேசுறாமா. எதிர்த்து பேசுனது மட்டும் இல்ல, அந்த தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்துக்கிட்டு என்னையே தொடப்பக்கட்டையில அடிக்க வராமா, அவளுக்கு எம்புட்டு தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்க உடனே ஈஸ்வரியோ, ஏய் சித்ரா என்ன சொல்ற, அவளுக்கு இவ்வளவு தைரியம் எங்க இருந்து வந்தது? எல்லா தைரியமும் அந்த தமிழ்ச்செல்வி கிட்ட இருந்து தான் வந்தது. அந்த தமிழ்ச்செல்வியே அந்த சேத்து தான் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கானே, அங்க இருந்து வந்த தைரியம் தான். அது மட்டும் இல்லம்மா, அந்த மலர் என்ன தெரியுமா சொன்னா, அவ வக்கீலாகி காட்ட போறாளாம், இப்போ 12வது படிக்க போறாளாம். 12வது முடிச்சதுக்கு அப்புறம் நான் வக்கீலாகி காட்டுவேன், யாருக்கு கீழே நான் இருக்க மாட்டேன்னு என்கிட்டயே திமிரா பேசிக்கிட்டு இருக்கா. அந்த தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கிறா, இவ வக்கீலுக்கு படிக்கிறா. நானும் இந்த தாமரையந்தான் மக்கு சாம்பிராணி மாதிரி இந்த வீட்டில் இருக்கோம். என்ன பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? அவளுக்கு இருக்க தைரியமும் அவளுக்கு இருக்க படிப்பறிவும் எங்களுக்கு இருக்கா? எல்லாமே உன் மாமா சொன்னதுனாலதாம்மா இப்படியெல்லாம் நாங்க ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சித்ரா சொல்ல, ஏய் அவ அப்படியா சொன்னா? இருக்குடி, என்ன சொன்னா? அவ வக்கீலுக்கு படிச்சிருவாளா? அவ எப்படி வக்கீலுக்கு படிக்கிறான்னு நானும் பாத்துறேன். அவளை எப்படியாவது போஸ் கல்யாணமாகி அவன் பொண்டாட்டியை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்குள்ள இந்த வீட்டை விட்டு துரத்தி அனுப்பலான்னு பார்த்தா அவ ஒரே அடியா இங்கே இருந்துடுவா போல இருக்கே, சும்மா விடக்கூடாதுடி, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சித்ராவை அழைச்சிக்கிட்டு மறுபடியும் அங்க தமிழ்ச்செல்வியோட இடத்தாண்ட போறாங்க. அங்க மலர் எப்பவும் போல துணி துவச்சி காய வச்சுக்கிட்டு இருக்க அங்க வந்த ஈஸ்வரியோ, ஏய் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரொம்ப திமிராவே மலரை கூப்பிட, சொல்லுங்கம்மா என்ன விஷயம்? ஏய் என்னடி உனக்கு இம்புட்டு திமிராயிடுச்சா? என்னமோ என் பொண்ணை தொடப்பக்கட்டையை எடுத்து காட்டினியா, அது மட்டும் இல்லாம வக்கீலுக்கு படிக்க போறேன்னு சொன்னியா, ஆஃப்டர் ஆல் வேலைக்காரி நீ அந்த தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் படிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மலரை பார்த்து கேட்க, ஆமா நான் வக்கீலாகி தான் காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலருமே சொல்ல உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஏய் என்ன சொன்ன, வக்கீலாகுவியா? பார்க்கலாண்டி பார்க்கலாம். என் பொண்ணையே நீ தொடப்பக்கட்டை எடுத்து காட்டினா அப்போ நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு நீயே நினச்சிக்க. அந்த தமிழ்ச்செல்வி மாதிரி நீயும் அவ்வளவு ஈஸியா வக்கீலாகிடலான்னு மட்டும் கனவுல கூட நினைக்காத. முதல்ல என் புள்ள இந்த கல்யாணமாகி வந்ததுக்கு அப்புறம் முதல்ல உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துறது தாண்டி என்னோட வேலை. பார்க்கலாம் பார்க்கலாம், இது ஒன்றும் உங்க வீடு கிடையாதே ஒட்டிக்கின்னு இருந்துக்கிறதுக்கு. இது ராஜாங்க மாமா வீடு. இந்த இடத்துல யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு அவர் முடிவெடுக்கட்டும். அவர் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லட்டும். நான் தாராளமாக இந்த வீட்டை விட்டு அடுத்த நிமிஷமே நான் போவேன். ஆனால் நீங்கள் சொல்லிலாம் நான் இந்த வீட்டை விட்டு போவேன்னு நீங்கள் கனவுல கூட நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலர் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் இங்க சித்ராவோ, அம்மா இவளுக்கு ரொம்ப திமிராகி போச்சுமா, இவளை நாம பாத்துக்கலாம், நீ வாமா, இவ எப்படி வக்கீலாகி காட்டுறான்னு நாமளும் பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா ஈஸ்வரியை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் இங்க மலர் எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த நேரம் தமிழ்ச்செல்வி இங்க காலேஜுக்கு போய்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த தமிழ்ச்செல்வி இங்க மலரை பார்த்ததும், அக்கா என்னக்கா எதுக்காக இப்படி சோகமா இருக்க? என்ன காலையில அந்த சித்ரா வந்து பேசிட்டு போனதை நினைச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? நீ தைரியமா தானக்கா பேசுன, உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருந்தது, ஆனா இப்ப என்னையும் யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்க, ஆமா தமிழ் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா இப்பதான் தமிழ் எனக்கு இன்னும் வெறி அதிகமாயிருக்கு. என்கிட்டயே வந்து காலைல ஈஸ்வரி அம்மா நீ எப்படி வக்கீலாகி காட்டுறேன்னு சவால் விட்டுட்டு போறாங்க. அதுக்காகவே நான் கண்டிப்பா அவங்க முகத்துல கறி பூசுற மாதிரி நான் வக்கீலாகி காட்டணும். இதுக்கு நான் என்ன பண்றதுன்னு தான் தெரியல. அக்கா நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ முதல்ல 12வது படிக்கா, அதுக்கப்புறம் இந்த வக்கீல் ஆகிறத பத்தி நாம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல, நீ சொல்றதெல்லாம் சரிதான், நான் 12வது படிச்சு முடிச்சிருவேன். ஆனா அதுக்கப்புறம் மேற்கொண்டு நான் படிக்கணும்னா அதுக்கான வருமானம் வேணும்ல. இப்போ தமிழ் நீ செய்கிறியே ஹோட்டல்ல வேலை, அந்த ஹோட்டல்ல எனக்கும் ஏதாவது வேலை இருந்தா சொல்றியா? நானும் இந்த சைட் பிஸ்னஸ் மாதிரி போயிட்டு ஏதாவது ஒரு வேலை பண்ணி நானும் ஏதாவது ஒரு வருமானத்தை ஈட்டுனேன்னா கண்டிப்பாக உன்ன மாதிரி நானும் படிச்சுப்பேன். அது மட்டும் இல்லை, எவ்வளவு நாள் தான் உன் கூடவே இருந்து இப்படி ஓசி சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியும்? நீ வேலைக்கு போற, நான் என்ன வேலைக்கு போறேன்? அதனால தான் தமிழ் சொல்றேன், எனக்கும் ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு எங்க தமிழ்ச்செல்வி கிட்ட மலர் சொல்ல, அக்கா நீ கவலையை விடு, நான் கண்டிப்பா உனக்குன்னு ஒரு வேலை கண்டிப்பா ஏற்பாடு பண்ணி தரேன். அதுக்கப்புறம் நான் உன் தங்கச்சி, இந்த வீட்டில் நீ ஓசி சோறு சாப்பிட்றேன்லாம் நினைக்காத. தங்கச்சி வீட்டில் சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு கணக்கும் பார்க்கக்கூடாது, புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் இப்போ என்ன, நீ வக்கீல் படிக்கிறதுக்கு ராஜாங்க மாமா கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அவ்வளவு தானே? நாளைக்கே, ஏன் இப்பவே வாக்கா, நாம போய் மாமா கிட்ட பேசுவோம், கண்டிப்பா அவர் ஒத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலரை அழைச்சுக்கிட்டு வேக வேகமா தமிழ்ச்செல்வி ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் இங்க தாமரையும் சாவித்திரியும் இருந்துகிட்டு, அம்மா என்னம்மா கடைசியில 1 கோடி ரூபாய் அந்த போஸுக்கு கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாரு மாமா, அதையும் நம்மளால தடுக்க முடியல. இப்போ கல்யாணத்தை எப்படி நீ தடுப்ப சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்க தாமரை கேட்க, ஏய், அதை தாண்டி நானும் ஒரு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவனை பத்தி பேசாம அந்த பொண்ணுக்கிட்ட போய் போட்டு கொடுத்துடலாமா? கண்டிப்பா அந்த பொண்ணு தான் சொல்லியிருக்குல்ல எனக்கு பொய் சொல்றதே பிடிக்காதுன்னு. இவன் சரியான ஃப்ராடு, இவனை பத்தி நாம ஒண்ணு ஒன்னா புட்டு புட்டு வச்சோன்னு வச்சுக்கோ, அந்த பொண்ணு கண்டிப்பா போஸ் மூஞ்சிலேயே காரி துப்பிட்டு போய்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்ல, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நாம எப்ப போய் எப்படி பேசுறது? அப்படியே நாம போய் அந்த பொண்ணு கிட்ட பேசினா அவ நம்ம மாமா கிட்ட போட்டு கொடுத்துட்டானா? போட்டு கொடுத்தா போட்டு கொடுக்கட்டும், இப்போ என்ன அவன நல்லவனா என்ன? நல்லவனை பத்தியா நாம தப்பா பேச போறோம்? அவனே ஒரு கேடு கெட்டவன், அவனை பத்தி போட்டு கொடுக்கறதுல தப்பே கிடையாது, புரிஞ்சுதுல, வா அப்படின்னு சொல்லிட்டு எங்க தாமரையை அழைச்சுக்கிட்டு சாவித்திரி கோவிலுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் மலரை அழைச்சுக்கிட்டு தமிழ்ச்செல்வி ராஜாங்க மாமா கிட்ட எப்படியாவது சம்மதம் வாங்கணும் அப்படிங்கிற முடிவோட தமிழ்ச்செல்வி மலரை உள்ள கூட்டிட்டு வராங்க. மலரோட தமிழ்ச்செல்வி வரதை பார்த்த சித்ரா வேக வேகமா போய் ஈஸ்வரி கிட்ட, அம்மா அம்மா சீக்கிரமா வா, அந்த மலரை கூட்டிக்கிட்டு அந்த தமிழ்ச்செல்வி வரா, ஏதோ கண்டிப்பா பெரியப்பா கிட்ட பேசி என்னமோ பண்ண போறாளுங்க, அது மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு, சீக்கிரம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரியை அழைச்சிக்கிட்டு சித்ரா கீழே போறாங்க. கொஞ்ச நேரத்துல உள்ள வந்த தமிழ்ச்செல்வியை பார்த்ததும் இங்க அப்பத்தா இருந்துகிட்டு, என்னடி தமிழ், என்ன ரெண்டு பேரும் ஜோடி போட்டு வந்திருக்கீங்க, என்ன ஏதாவது விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்க, உடனே தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, ஆமா அப்பத்தா, மாமா கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போலான்னு வந்தேன். என்னடி என்ன விஷயம்? மாமா, நான் ஆசைப்பட்ட மாதிரி நான் டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் என் விருப்பத்துக்கு சரின்னு சொல்லிட்டீங்க. நானும் இப்போ டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துல நான் டாக்டர் ஆயிடுவேன். அதே மாதிரி மலர் அக்காவும் வக்கீலுக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களும் எவ்வளவு நாள் தான் இந்த வீட்டு வேலைகளே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாததெல்லாம் நடந்து போச்சு. அதனால நீங்க சொன்னீங்கன்னா அக்கா வக்கீலுக்கு படிப்பாங்க. உங்களோட சம்மதத்துக்காக தான் அக்கா இங்க உங்க சம்மதத்தை கேட்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்ச்செல்வி சொல்ல, உடனே அங்க இருந்த ஈஸ்வரியோ, ஏய் தமிழு, நீ என்னதான் உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன கண்ட கண்டவங்களெல்லாம் படிக்க வைக்கிறதுக்கு மாமா என்ன அப்படியே வாரி வள்ளலா? என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு வந்து நான் டாக்டருக்கு படிக்கணும், நான் வக்கீலுக்கு படிக்கணும்னு உங்களுக்கு பணத்தை கொடுத்து செலவு பண்றதுக்கு கண்ட கண்டவளுங்கெல்லாம் வந்து பணத்தை கொடு படிக்க வைக்கணும், இதெல்லாம் என்னடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேச, உடனே அப்பத்தா இருந்துக்கிட்டு, அடியே ஈஸ்வரி, உன் வீட்டு பணத்தையா கேட்டா? அவ இன்னும் பணத்தையே கேட்கல, அவ படிக்கிறதுக்கு சம்மதம் தான் கேட்கறா. அத்தை நீங்க பேசாம வாய் மூடுங்க அத்தை. இப்ப படிக்க வைக்கிறதுக்கு சம்மதத்தை வாங்குவா, அதுக்கப்புறம் திடீர்னு வந்து படிக்க பணம் வேணும்னு சொல்லி கேட்பா. இந்த நாடகத்தெல்லாம் நான் ஆரம்பத்துல இருந்து பார்த்துக்கிட்டு தானே வரேன். ஏமாமா நீங்க ஒத்துக்க தான் போறீங்களா? இந்த வீட்டுல ஏற்கனவே பொம்பளைங்க படிக்க கூடாதுன்னு நீங்க ஒரு முடிவு எடுத்து வச்சிருந்தீங்க. ஆனா அதையும் தாண்டி இந்த தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்க ஆரம்பிச்சுட்டா. இப்போ இந்த மலரும் என்னதான் இங்க என்னதான் நடக்குது? இந்த மலரை இந்த வீட்டிலே வேண்டாம் வேண்டாம்னு நான் எத்தனையோ தடவை சொல்றேன், ஆனா நான் சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்போ வக்கீலுக்கு படிக்க போறேன்னு வந்து நின்னுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேச உடனே இங்க மோகனா இருந்துகிட்டு, ஏ ஈஸ்வரி, நீ உன் வாயை மூடு. மலர், தமிழ்ச்செல்வி சொல்றது உண்மையா? நீ வக்கீலுக்கு படிக்க போறியா? கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் போஸு நீ வேண்டான்னு சொல்லி ஒதுங்கிட்டாலும் உன் வாழ்க்கை என்னாக போகுதோன்னு ஒரு பக்கம் எனக்குமே பயம் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. பரவாயில்ல, உன் வாழ்க்கையை மேன்மேல வளர்த்துக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் மலரு அப்படின்னு மோகனா சொல்ல உடனே எங்க மலர் இருந்துக்கிட்டு ராஜாங்கத்தை பார்த்து, மாமா, தமிழ்ச்செல்வி சொன்ன மாதிரி தான் உங்ககிட்ட நானும் கேட்குறேன். எனக்கு வக்கீலுக்கு படிக்கணும்னு ஆசை. எனக்கு நீங்கள் பணதெல்லாம் கொடுத்து உதவி பண்ண வேண்டாம். நீங்கள் சரின்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு என் ஆசையை நான் நிறைவேற்றிப்பேன். தயவு செஞ்சு நீங்கள் முடியாதுன்னு மட்டும் கூடாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு மலர் சொல்ல இங்கே ராஜாங்கமோ யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே சித்ரா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க பெரியப்பா, இந்த வீட்டில் பொண்ணுங்க படிக்கக்கூடாதுன்னு நீங்கள் தான் சொல்லி நானும் தாமரையும் படிக்காமலே இப்படி முட்டாள் மாதிரி வளர்ந்து நிற்கிறோம். ஆனால் இப்போ உங்கள் பேச்சை மீறி அந்த தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படித்தா, இப்போ இந்த மலரும் வக்கீலுக்கு படிக்க போறா, அப்போ நாங்களாம் ஏமாந்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்ல உடனே இங்கே அப்பத்தா இருந்துக்கிட்டு, ஏ சித்ரா, உன் ஆத்தால மாதிரி நீயும் வாயாடிக்கிட்டு இருக்காத, பேசாம அமைதியாரு. ஏமா மலரு, நிஜமா சொல்றியா? நீ வக்கீலுக்கு படிக்க போறியா? படிமா, தாராளமா படி. ஏயா ராஜாங்கம் பாரியா, எங்கிருந்தோ வந்து நம்ம வீட்டுக்கு வேலைக்காரியா இது வரைக்கும் இருந்திருக்காயா? அவளுக்குன்னு நாம எந்த ஒரு உதவியும் பண்ணதே கிடையாது. கேவலம் அந்த போஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளோட வாழ்க்கையை நாசமானதுதான் மிச்சம். இந்த பொண்ணோட பாவம் நம்ம சும்மா விடாதையா. அதனால தான் சொல்றேன், அவ ஆசைப்பட்ட மாதிரி வக்கீலுக்கு படிக்க வையா, உன்னால முடிஞ்ச உதவியை நீ பண்ணு. இப்படி பேசாம அமைதியா இருந்தா எப்படியா ராஜாங்கம் அப்படின்னு அப்பத்தா சொல்ல உடனே எங்க ராஜாங்கம் இருந்துக்கிட்டு, அம்மாடி மலரு, அம்மா சொல்றது எல்லாத்தையும் நானும் கேட்டேன். நிஜமாவே நீ வக்கீலுக்கு படிக்கணும்னு சொல்றத கேட்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இது வரைக்கும் உன்னோட வாழ்க்கையில உனக்குன்னு நல்லதை நீ எதிர்பார்த்துக்கல, நாங்களும் உனக்குன்னு எதுவும் செஞ்சதில்லை. அதனால நான் சொல்றேன், யார் யார் எதிர்த்தாலும் சரி, நீ வக்கீலுக்கு படிக்கிறது உறுதி. உன்னை நான் வக்கீலுக்கு நான் படிக்க வைக்கிறேன். உனக்கு எம்பிட்டு செலவாகுமோ அதை நான் ஏத்துக்கிறேன். நீ தாராளமா படிமா அப்படின்னு ராஜாங்கம் மலரை பார்த்து சொல்ல மலருக்கும் தமிழ்ச்செல்விக்கும் ரொம்ப சந்தோஷமாக, இன்னொரு பக்கம் ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் பயங்கர வைத்தறிச்சல்ல அப்படியே நின்று முறைச்சிக்கிட்டு இருக்காங்க.